வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்மா குறித்த தகவல்கள்லாம் தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாய் தந்தையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆன்மா தன்னுடைய வாழ்க்கை துணையும் அதுதான் தேர்ந்தெடுக்குதா? ஏழு ஏழு ஜென்மம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீ தான் எனக்கு வாழ்க்கை துணை அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அது உண்மையா? அந்த மாதிரி விடயம் நடக்குதா அப்படின்ற மாதிரி கேள்விகள் நமக்கு பலருக்கும் இருக்குது. பல பதிவுகள்லையும் சரி, அந்த ஆன்மாவுடைய பதிவுகள் அது சார்ந்த நூல்கள் எல்லாம் சொல்லியிருக்கப்பட்ட அதுபடி கருத்துப்படி பார்த்தாலும் சரி, நம்மளுடைய இதில் புராணங்களில் சொல்லியிருக்காங்கன்னா அது எப்போ அப்படின்னா, உண்மையான love ஒருத்தங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த உண்மையான love ஒருத்தவங்க வந்து ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் அவங்க திரும்ப திரும்ப அந்த வாழ்க்கை துணையோடு இணைவாங்க. அது அவங்க வந்து உண்மையாக இப்போ வாயால் சொல்கிறதுங்கிறது வேறு, உள்ளத்துக்குள்ளே அவங்களுக்கு என்ன இருக்குதோ ரெண்டு பேருக்கும் அது இருக்கணும். ரெண்டு பேருக்கும் அது இருந்தால் அந்த சம்பவம் நடக்கும். ஆனால் இப்போ நம்ம இதில் இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஆன்மாவுடைய விருப்பப்படி தான் நடக்குது அப்படின்னா இரண்டு பேர் love பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது நல்லா தீவிரமாக உண்மையிலேயே அவங்க நல்லா love பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பேரண்ட் வந்து அவங்கள கம்பல் பண்ணி வேறு ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்றாங்க அப்படின்னா அந்த கல்யாணம் பண்ணி வைக்கப்பட்ட அந்த ஆன்மா தான் இவங்களுடைய உண்மையான துணையா? அப்போ இவங்க ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்குது. இது எல்லாமே ஒன்றோட ஒன்று ரிலேட்டடாக தொடர்புடையதுங்கிறதுனால இது எல்லாமே சேர்த்தே நான் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இது மூணையுமே நான் சொல்கிறேன். அதாவது தாய் தந்தையரை தேர்ந்தெடுக்கிற உரிமைகள் நமக்கு இருக்குது. அந்தமாரி ஒரு குழந்தை வருதுன்னா அது நம்மளை அதோட அப்பாவாக தேர்ந்தெடுத்து அது வருது. நம்மளுடைய அது பார்க்கும் இருக்கிறதுலே எந்த பேரண்ட்டு நம்மளுடைய சவால்களை, நம்மளை பண்படுத்தக்கூடிய, நம்ம வந்து ஆன்ம முன்னேற்றம் அடைகிறதுக்கு எந்த பேரண்ட்டும் சரியாக இருக்கும்னு அவங்க அதுக்கப்புறம் முடிவு பண்ணி வர்றாங்க. நம்ம வந்து வாழ்க்கை துணையை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மாங்கிறது இரண்டாக பிரிந்து அந்த ஆன்மா வந்து துணை ஆன்மான்னு ஒன்று இருக்கும். இன்னொரு ஒரு ஆன்மா இங்கே பிறப்பெடுக்குது, ஒரு ஆன்மா தனியாக அது வளர்ந்துட்டுருக்கும், அது தனியாக ஒரு இடத்துல இருக்கும். இந்த ரெண்டு ஆன்மாவும் முன்னேற்றம் அடைந்து இறுதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பதாவது நிலையில் ஒன்று ஏழாவது நிலையோட ஒன்பதாவது நிலை போகிறப்ப ரெண்டு ஆன்மாவும் அங்கே ஒன்றா போனால் தான் அடுத்ததாக ஒன்றாகி அதுக்கப்புறம் தான் அது இறைவனை அடைய முடியும். அது வரையும் யாராவது முன்னாடி போயிட்டால் கூட அங்கே அவங்க இருப்பாங்க. தேவைன்னா அவங்க வந்து இவங்களுக்காக உதவி செய்ய வருவாங்க. அதுதான் அந்த ஆன்மாக்களில் ஆண்மையில் துணை ஆன்மா அப்படின்னா அதுதான் உண்மையான துணை ஆன்மா. இங்கே வந்து நம்ம புவியில் வாழ்கிறதுக்கு நம்ம ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய செயல்களின் அடிப்படையில் தான் அது நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ ஒரு வேளை அதுமாரி love பண்ணாங்க அப்படின்னா உண்மையிலேயே அவங்க அன்பு கொண்டிருந்தாங்க, அவங்களுடைய அன்பு வந்து உண்மையானது அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஆத்மார்த்தமாக ஆன்மாவாக, அதாவது மெட்டாஃபிசிக்கலில் அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஃபிசிக்கலாக வந்து வேறு யாரோட இருப்பாங்களே தவிர அவங்களுக்குள்ள எந்த விதமான கருத்து ஒற்றுமைகளோ அந்த வாழ்க்கையை வந்து அவங்கள போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஏதோ போகிறேன் இருக்கிறேன் ஓட்டுறேன் ஏதோ ஓடுது அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக வாழ்வாங்களே தவிர, ஆனால் ஆத்மார்த்தமான அன்புன்றது அவங்கக்கிட்ட இருக்காது. அது எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் அவங்களுடைய உண்மையான வாழ்க்கை துணையோ அவங்கக்கிட்ட தான் இருக்கும். இவங்கள்ட்ட அந்த ஃபிசிக்கலாக மட்டும்தான் அவங்க இருந்துகிட்ருப்பாங்க. ஆனால் அந்த உண்மையான வாழ்க்கை துணை, அந்த அவங்களுடைய அன்பு செலுத்தக்கூடிய அவர்கள் யாரோ அவங்களுடைய ஆத்மார்த்தமாக அவங்க கனெக்டிவிட்டியில் இருப்பாங்க. அவங்க வந்து ரெண்டு பேரும் பார்த்துக்கல அப்படின்னா கூட அந்த ஆன்மா கூட அவங்க ரெண்டு ஆன்மாவுமே எப்பயுமே ஒன்றா இருக்கக்கூடிய அந்த தன்மை தான் அது இருக்கும். அதுதான் மெட்டாஃபிசிக்கல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஆன்மாக்கள் வந்து இது சார்ந்த விடயங்களில் வந்து எப்பயுமே வந்து நம்ம இப்படி தான் நம்ம முடிவு எடுத்துகிட்ருக்குது. நாம் வந்து இது மாதிரி ஏழு ஏழு ஜென்மங்கிறது நம்ம இப்போ சொல்கிறோம். அது ஏதோ ஒரு யாரோ ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்கோ அதுக்காக சொல்லலாம், இல்லை உண்மையாலுமே கூட அப்படி சொல்லலாம். அப்படி உண்மையாக அது இருந்துச்சுன்னா நாம் ஆன்ம உலகத்துக்கு போகிறப்ப நீங்கள் யார் மேலே உண்மையான அன்பு வச்சுருந்தீங்களோ அவங்கள உங்களால் மீட் பண்ண முடியும். உண்மையான அன்பு இல்லைன்னா நீங்கள் அவங்கள நீங்களும் மீட் பண்ண மாட்டீங்க, அவங்களும் உங்களை மீட் பண்ண மாட்டாங்க, மீட் பண்ண விரும்பவும் மாட்டாங்க. அது அங்கே போனதுக்கு முறை தெரிஞ்சிடும் எது உண்மையான அன்புங்கிறது தெரிஞ்சிடும். அதனால் உள்ளார்ந்து நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலும் உள் விருப்பம் அப்படின்னு ஒன்று இருக்கும், உள்ளார்ந்த நோக்கம்னு ஒன்று இருக்கும். அதை வச்சு தான் உங்களுடைய உண்மையான தன்மையை நீங்கள் அறிய முடியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எது உண்மையான வாழ்க்கை துணை. அதனால் நீங்கள் அதை பற்றி குழப்பிக்க, இன்றைக்கி வாழ்க்கை துணை அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஒன்று அவங்க வந்து <clears throat> நம்மளுடைய செயல்களினால் நம்ம அவங்க அமைஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு பிள்ளைங்க வந்து பிறப்பாங்க. அந்த மாதிரி அது அவங்க தேர்ந்தெடுக்கிற விதம். அந்த குழந்தைகளை நாம் வந்து நல்லபடியாக வளர்த்து கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய கர்மாவை வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட குழந்தைகள் நமக்கு கிடச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு கிடைச்ச வாய்ப்பு. வாழ்க்கை துணையை பொறுத்த மட்டும் நீங்கள் விரும்பாமலே ஒருத்தர் வந்துட்டாருனாலும் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா இந்த இடத்துல அவங்க மேலே உண்மையான நேசத்தையும் அன்பையும் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்கணும். அதுதான் உண்மை. ஆனால் உண்மையிலேயே ஆத்மார்த்தமான அன்பு அப்படிங்கிறது யார் உண்மையான அந்த வாழ்க்கை துணையோ அவங்க கூட மட்டும்தான் அது இருக்கும். அது வந்து இந்த பிறவியில் அது நடக்கலை அப்படின்னா திரும்ப அடுத்த பிறவி இதுக்காகவே அவங்க எடுப்பாங்க. இந்த தடவை அவங்க வந்து அந்த விஷயம் நடக்காமல் போயிடுச்சு, இந்த தடவை வந்து அதை வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்காம பண்ணிட்டாங்க கூட இருந்த எல்லாருமே சேர்ந்து அப்படின்னா அடுத்த முறை அவங்க அடுத்த பிறவி எடுக்கிறப்ப அந்த விஷயம் நடக்கும். இயல்பாக இந்த பிறவியை முழுமையாக அவங்க வாழ்ந்து முடிக்கணும். இடையில அவங்க எதுவும் பண்ணிக்கக்கூடாது. வாழ்ந்து முடித்தா அந்த வாய்ப்பு வந்து அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அந்த எண்ணத்தோடயே அவங்க போவாங்க. திரும்ப அதே நிலையில் வந்து அந்த ஆன்மாவோடு சேருவதற்கான வாய்ப்புகளை அவங்க தேடுவாங்க, உருவாக்குவாங்க. எப்போ அந்த நிலை நடக்குதோ அது வரையும் அது தொடர்ந்துகிட்டே இருக்கும். யாராவது ஒரு விருப்பம் நிறைவேறாமல் இருந்தால் கூட அந்த விருப்பத்துக்காக மீண்டும் மீண்டும் அந்த ஆன்மாக்கள் பிறப்பெடுத்து கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் அந்த ஒரு புரிதலை வச்சுக்கோங்க. தாய் தந்தையரை தேர்ந்தெடுப்பதும் மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்முடைய செயல்களால், நம்முடைய கர்மாவால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறதான் உண்மை.
அதுதான் நிறைய எல்லா நூல்கள்லையுமே குறிப்பிடப்பட்டிருக்குது. நம்ம வந்து சொன்னோன்னா அது உண்மைதான். நீங்கள் உண்மையான அன்போடு இருந்தீங்கன்னா அந்த சொந்தம் தொடரும், அது உண்மையான அன்பாக இருந்தால். அப்படி இல்லைன்னா அது வந்து அதோடு தான் அந்த பேச்சளவில் இருக்கிறதோடு முடிஞ்சிடும். அதுதான் உண்மை. நன்றி.